அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இந்த இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம். ஸோ இலக்கணம் தமிழில் கண்டினியூஸ் டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அளபெடை. ஸோ அளபெடைனா என்னென்னு பார்க்குறோம். ஓகே, மூணு வகையான அளபெடை வந்து இருக்கு. ஸோ அந்த அளபெடை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முற்றெச்சம், ரொம்ப முக்கியமான டாபிக் ப்ளஸ் கன்ஃபியூஸ் ஆகிற டாபிக், குழப்புற டாபிக் பார்த்தா முற்றெச்சம். இது ரெண்டையும் பற்றி பார்க்க போகிறோம். அளபெடை ஒன்று, முற்றெச்சம் ஒன்று. ஓகே, ரெண்டு டாபிக் பற்றி இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் அளபெடையில மூணு வகை இருக்கு. ஒன்று செய்யுளிசை அளபெடை, இன்னொன்று சொல்லிசை அளபெடை, இன்னொன்று இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு மூணு டாபிக் இருக்கு. இந்த செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றத நம்ம இசைநிலை அளபெடை அப்படின்னு சொல்றோம். ஓகே, செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிலை அளபெடை. இப்போ செய்யுளிசை அளபெடை வந்து இசைநிலை அளபெடை என்னும் பெயராலும் அழைக்கப்படுகிறது. இந்த செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொன்னா இந்த அளபெடையை எப்படி நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஆ அக்கு. ஓகே, ஆ மற்றும் அக்கு என்று சொல்லக்கூடிய இரு வார்த்தைகள் வெளிப்படையாக வருவது செய்யுளிசை அல்லது இசைநிலை அளபெடைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ அல்லது அக்கு வெளிப்படையாக வருவது செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிலை. ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கடா ஆ, கடா அக், படா ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே சார், இது இந்த ஆன்றது எழுத்து வச்சு முடியுதா, அக்குன்றது முடியுது ரெண்டாவது, மூணாவது ஆன்றது முடியுது. இப்ப எந்த ஒரு சொல் ஆ அல்லது அக்கு என்ற சொல் வெளிப்படையாக கொண்டு முடியுதோ அது வந்து செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிலை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, அடுத்து சொல்லிசை அளபெடை. ஸோ இந்த சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிலை அளபெடை ஆ அல்லது அக் என்ற சொல்லை கொண்டு முடியுதோ அதே மாதிரி சொல்லிசை அளபெடை அப்படின்றது ஈ என்ற சொல்லை கொண்டு முடியும். ஈ என்ற சொல்லை கொண்டு முடிவது சொல்லிசை அளபெடை. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு தளி ஈ, நசை ஈ அப்படின்னு சொல்லிட்டு ஈயை கொண்டு முடிகிறது சொல்லிசை அளபெடை. அடுத்து மூணாவது வகை இன்னிசை அளபெடை. ஸோ இந்த இன்னிசை அளபெடை அப்படின்ட்டு சொல்றது எந்த வார்த்தை வெளிப்படையாக வருமோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம் அப்படின்ற வார்த்தை வந்து வெளிப்படையாக வரும். உம் அப்படின்ற வார்த்தை வெளிப்படையாக வருவது இன்னிசை அளபெடை. ஃபார் எக்ஸாம்பிள் கெடுப்பது ஊம், எடுப்பது ஊம் அப்படின்னு சொல்லிட்டு உம்ன்ற வார்த்தை வந்து வெளிப்படையாக வரும். ஓகே, ஸோ அப்ப செய்யுளிசை அளபெடையில ஆ அக்கு வெளிப்படையாக வருவது, சொல்லிசை அளபெடையில ஈ வெளிப்படையாக வரும், இன்னிசை அளபெடையில உம் வெளிப்படையாக வரும். இப்ப அந்த அளபெடைன்றது மூணு வகை: செய்யுளிசை அல்லது இசைநிலை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை அப்படின்னு மூணு வகை வரும். ஸோ இந்த மூணு வகையும் எப்படி நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஸோ இதுல வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ செய்யுளிசை அளபெடையில ஆ அக்கு கொண்டு முடியும், சொல்லிசை அளபெடைன்றது ஈ அப்படின்னு சொல்ற எழுத்து கொண்டு முடியும், இன்னிசை அளபெடைன்றது உம் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை கொண்டு முடியும். ஸோ அப்ப அளபெடை மூணு வகை. ஸோ இப்போ வந்து அளபெடை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். அடுத்து ரெண்டாவது டாபிக்னா முற்றெச்சம் வந்து பார்க்கணும். ஓகே, ஸோ முற்றெச்சத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். எச்சம் வந்து ஸோ எச்சம் அதாவது ஒரு வினை முடிவதை தெரிவிப்பது வினை முற்று அப்படின்னு சொல்றோம். ஓகே, முற்றெச்சம்ல முற்று மட்டும் தனியா பார்க்கணும், எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். ஸோ முற்றெச்சம்ல முற்று அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். அடுத்து எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். ஸோ முற்று அப்படின்னா ஸோ ஒரு வினை ஒரு வினை வந்து முடிவதை தெரிவிப்பது. ஒரு வினை முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்க படிக்கிறேன் படிக்கிறான் அப்படின்னா படித்தான் படித்தான் அப்படின்னா படிச்சு முடிச்சுட்டான்னு அர்த்தம். இப்ப இந்த படிக்கின்றது வினை, படி படி அப்படின்ற வினை வந்து முடி முற்று பெற்றுச்சு. ஸோ அதுதான் நம்ம வினை முற்று அப்படின்னு சொல்றோம். ஒரு வினை முடிவதை தெரிவிப்பது வினை முற்று. ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். சாப்பிட்டான் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சுட்டான்னு அர்த்தம். சாப்பிடுறதுன்றது ஒரு வினை, சாப்பிட்டு முடித்து விட்டான், சாப்பிட்டான்றது அவன் சாப்பிட்டு முடித்து விட்டான். ஸோ இது வந்து வினை முற்று. அந்த வினை வந்து முற்று பெற்றதுனால இது வினை முற்று. அதே மாதிரி ஒரு வினை முடியாமல் நிற்பது வினை எச்சம்னு சொல்றோம். அப்ப ஒரு வினை வந்து முற்று பெற்றுச்சுன்னா அது வினை முற்று, முடியாம இருந்துச்சுன்னா அது வினை எச்சம். அவ்வளவுதான். இதுதான் முற்றுக்கும் எச்சத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு வினை வினை வந்து முற்று பெற்றுச்சுன்னா அது வினை முற்று, ஒரு வினை முற்று பெறவில்லை என்றால் அது வினை எச்சம். ஸோ ஒரு வினை முடியாமல் நிற்பது வினை எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் படித்த மாணவன். ஸோ இந்த வினை எச்சம்ன்றது மூன்று காலத்தையும் குறிக்கும். மூன்று காலம், எதிர்காலம், நிகழ்காலம், நிகழ் ஆஹ் இறந்த காலம், மூன்றையும் முடிக்கும். ஸோ படித்த மாணவன், படிக்கின்ற மாணவன், படிக்கும் மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலத்தை மூன்று காலத்தையும் இது வந்து விளக்கும். ஸோ மூன்று காலத்தையும் விளக்குவதனால் இது வந்து வினை எச்சம். இந்த வினை படி அப்படின்ற படித்த அப்படின்ற வினை, படி அப்படின்ற வினை வந்து முடியாமல் நிற்பதனால் இது வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்றோம். அப்போ முடிவு பெற்றுச்சுன்னா அது வினை முற்று, முடிவு பெறாமல் இருந்துச்சுன்னா அது வினை எச்சம். ஸோ இந்த எச்சம் பெயரை கொண்டு, ஸோ பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினையை கொண்டு வினையை கொண்டு முடிந்தால் அது வினை எச்சம் சொல்லி சொல்றோம். ஸோ படித்த மாணவன், ஸோ படித்தன்றது இந்த மோஸ்ட்லி எச்சம்ன்றது ஆன்ற இடத்துல வந்து ஆ அல்லது ஊ அப்படின்ற இடத்துல முடியும். ஸோ எச்சம்ன்றது எப்படி முடியும் அப்படின்னா ஆ அப்படின்ற இடத்துல ஊ அப்படின்ற இடத்துல எழுத்துலையும் ரெண்டு எழுத்தையும் முடிவதுதான் இந்த எச்சம். இப்ப பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இப்ப முற்றெச்சம் அப்படின்னா முற்று வேற எச்சம் வேற, ரெண்டு பார்த்தோம். முற்றுனா என்ன, எச்சம்னா என்னன்னு பார்த்தோம். அந்த முற்றுல வினையை முடிவதை தெரிவிப்பது வினை முற்று, வினையை முடியாமல் நிற்பது எச்சம், வினை எச்சம் பார்த்தோம். அதே பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். வினை அப்படின்னா என்னது இந்த இடத்துல செயல், செயல். ஓகே, வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அப்ப இப்ப பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம், வினையெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். இந்த வினையெச்சம் வரவேண்டிய இடத்தில் முற்று வந்தால் அதுதான் முற்றெச்சம்னு சொல்றோம். அந்த வினை செயல், இந்த செயலை செய்யற செயல் வர வேண்டிய இடத்துல முற்று வந்தால், முடியாம இருந்தால், ஓகே, முடியா முற்று வந்தால் அதுதான் முற்றெச்சம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அவன் வந்தான் போனான் அப்படின்னு சொல்றேன். ஸோ அவன் வந்தான் போனான், அவன் வந்தான் போனான்ன்றது பேச்சு வழக்கு, அதாவது முற்று முற்று பெறவில்லை இந்த இடத்துல. ஓகே, வந்து போனான் அப்படின்னு சொல்றோம். வந்து போனான், இந்த இடத்துல வந்துன்றது எச்சம். ஏன் அப்படின்னா எச்சம்னா நம்ம என்ன சொன்னோம், ஒண்ணு ஆள முடியணும், இல்லாட்டி ஊழ முடியும். ஓகே, இந்த இடத்துல ஊழ முடிஞ்சிருக்கு, அதாவது ஊ பிளஸ் இத்து பிளஸ் ஊல முடிஞ்சிருக்கு. ஓகே, இத்து பிளஸ் ஊ தான் தூ. இப்போ வந்து போனான். ஸோ அப்போ வந்துன்றது இந்த இடத்துல எச்சம், இந்த இடத்துல எச்சம். ஏன் அப்படின்னா ஊல முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து போனான், அப்ப இதுதான் முற்றெச்சம். ஓகே, இதுதான் முற்றெச்சம். இது வந்து நம்ம பேச்சு வழக்குல சொல்றது, வந்தான் போனான்றது பேச்சு வழக்கு. ஸோ வந்து போனான்றது தான் கரெக்டான வார்த்தை. அப்போ வந்து அப்படின்றது எச்சம், ஊல முடிஞ்சிருக்கு எச்சம். அப்ப வந்து போனான்றது முற்றெச்சம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள், அவள் வந்தாள் எழுந்தாள். ஸோ எழுந்தாள் வந்தாள். ஓகே, அவள் எழுந்தனள் வந்தாள் அப்படின்னு சொல்றோம். எழுந்தனள் வந்தாள், இது வந்து பேச்சு வழக்குல சொல்றது. அவ எழுந்து வந்தாள், இதுதான் முற்றெச்சம். எழுந்து வந்தாள். ஏன் அப்படின்னா அந்த எழுந்து எது எச்சம் அப்படின்னா இதுதான் எச்சம். எழுந்து ஏன் அப்படின்னா ஊல வந்து முடிஞ்சிருக்குது. ஓகே, ஊல முடிஞ்சிருக்கு. எழுந்து வந்தாள். ஸோ அப்ப எழு எழுந்துன்றது எச்சம். அப்ப இதுதான் முற்றெச்சம். எழுந்தனள் வந்தாள்ன்றது பேச்சு வழக்குல சொல்றது. ஸோ எழுந்து வந்தாள்ன்றது கரெக்ட் ஆன்சர். ஸோ முற்றெச்சம். ஸோ இப்படிதான் நீங்க வந்து முற்றெச்சத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்ப பெயரெச்சம் என்னன்னு பார்த்துக்கோங்க, வினையெச்சம் என்னன்னு பார்த்துக்கோங்க, வினை முற்றுனா என்னன்னு பார்த்துக்கோங்க, வினை எச்சம்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி முற்றெச்சம். ஸோ முற்றெச்சம் தான் இந்த டாபிக் வந்து முக்கியமா பார்த்தோம். இந்த முற்றெச்சத்துக்குள்ளதான் இந்த பெயரெச்சம் வினையெச்சம் வந்து வரும். ஓகே, ஸோ அப்ப முற்றெச்சம் அப்படின்னா என்ன? வந்து அந்த எச்சம் வந்து வந்தா அது வந்து முற்றெச்சம், வந்து போனான் என்பதே சரி. ஓகே, அப்ப நம்ம என்ன பார்த்தோம் இன்னைக்கு? இல்ல அளபெடைனா என்னன்னு பார்த்தோம். அளபெடையில மூணு டாபிக் பார்த்தோம். செய்யுளிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. அடுத்து முற்றெச்சம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம். ஸோ நாளைக்கு வந்து இன்னொரு டாபிக் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.